நம்மளால் மெய் ஒலியை தனிச்சு சொல்ல முடியாது. அதனால் ஆ ஒலியை சேர்த்துக்கலாம். வெடிப்பொலியை கட அன்னத்தில் இருந்து ஈரிதழ் வரைக்கும் சொல்கிறப்ப கசட ரதப அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா கசட சொல்கிறப்ப இடைவெளி இல்லாமல் எளிமையாக சொல்ல முடியும். ஆனால் ர த ப சொல்கிறப்ப கொஞ்சம் இடைவெளி இருக்கும். அதே நேரத்தில் எளிமையாக சொல்ல முடியாது. இதே மாதிரி தான் நமக்கு மூக்கொலியை சொல்கிறப்ப இருக்கும். இதுக்கு காரணம் ட ர த மூணு ஒலியுமே பக்கத்தில் இருக்குது. கசட ர தப அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக கசட தபர அப்படின்னு சொல்கிறப்ப இன்னும் ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த ஒலிகளை சொல்கிறப்ப வலிமையாக கேட்கும். அதனால் இது வல்லினமாகும்.